சில நாட்களுக்கு முன் என் நண்பர் ஒருவர் தன் மனைவியுடன் பிரபல கோயில் ஒன்றிற்கு சென்றிருந்தார். அன்று விசேஷ தினம். சாதாரணமாக விசேஷ நாட்களில் கோயில்களுக்கு செல்வதை அவர் தவிர்த்து விடுவார். கூட்டம் அதிகமாக இருக்கும், சாமியை கண்குளிர தரிசிக்க முடியாது போன்றவையே காரணங்கள். என்றாலும் அன்று விசேஷம் என்பதை கவனிக்காமல் கோயிலுக்கு புறப்பட்டு போய்விட்டார். கோயிலில் பயங்கர கூட்டம், மைல் நீளத்திற்கு வரிசை. தரிசனம் கிடைக்க குறைந்தது மூன்று நான்கு மணி நேரம் ஆகிவிடும். அவ்வளவு நேரம் பொறுமையாக நிற்க முடியுமா? இவ்வளவு தூரம் கிளம்பி வந்துவிட்டதால் சாமியை தரிசிக்காமல் போகவும் மனசு வரவில்லை. யோசனையுடன் நின்றிருந்தார். திடீரென அங்கிள் வணக்கம் என்று குரல் கேட்டு திரும்பி பார்த்தார். நான் உங்க பையனோட கிளாஸ்மேட் அங்கிள் என்று வந்தவர் அறிமுகப்படுத்தி கொண்டார். சிறிது நேர விசாரிப்புக்கு பிறகு, என்ன அங்கிள் தரிசனத்துக்காகவா என்றார். என் நண்பர் தயக்கத்துடன் ஆம் என்று சொல்ல, வாங்க அங்கிள் என சாமிக்கு மிக அருகில் இருக்கும் நுழைவாயிலுக்கு அழைத்து சென்றார். அங்கிருந்த காவலாளியிடம் இவரை உள்ளே அனுப்பிச்சிருங்க என்று சொல்லிவிட்டு நான் வரேன் அங்கிள் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். ஒரு வழியாக அரை மணி நேரத்தில் திவ்யமான தரிசனத்தை முடித்துக்கொண்டு வெளியே வரும்போது ஏற்கனவே வரிசையில் நின்றிருந்த ஒருவர், ஏன் சார் நாங்களெல்லாம் எவ்வளவு நேரமாக கால் கடுக்க நிற்கிறோம், நீங்கள் இப்போதுதான் வந்தீங்க, தெரிஞ்சவங்க இருக்கிறதுனால குறுக்குல புகுந்து தரிசனம் பார்த்துட்டு வந்துட்டீங்களே சார், உங்களுக்கு நியாயமாக இருந்தா சரி என்று ஒருவித வெறுப்புடன் சொன்னார். என் நண்பருக்கு தர்ம சங்கடமாக போய்விட்டது. அப்படி இடையில் சென்று தரிசனம் பார்க்கும் ஆட்களை பற்றி எவ்வளவோ முறை அவர் வெறுத்து பேசியிருக்கிறார். நண்பருக்கு விரைவில் சாமியை பார்த்தோம், நல்ல தரிசனம் கிடைத்தது என்ற திருப்தி போய் ஒரு குற்ற உணர்வு தொற்றிக்கொண்டது. நண்பர் செய்தது நியாயம்தானா? அந்த சூழ்நிலையில் நானோ நீங்களோ இருந்தால் என்ன செய்திருப்போம்? இந்த வீடியோக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.